1571ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி லெப்பண்டோ என்று சொல்லக்கூடிய போரானது துருக்கியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே நடைபெறுகிறது. இந்த போரில் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதரனுடைய வழிகாட்டுதலின்படி இந்த போரில் கிறிஸ்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஏனென்றால் இந்த வெற்றி ஜெபமாலை ஜெபித்ததால், ஜெபமாலை அன்னையினால் கிடைத்தது என்று சொல்கிறார். புனித டொமினிக் மிக அழகாக சொல்வார், எதற்காக ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும், ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால், ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நம் வாழ்வில் வெற்றி கிடைக்கிறது. ஜெபமாலை வெற்றியின் மாலை, ஜெபமாலை அன்பின் மாலை, ஜெபமாலை நம்பிக்கையின் மாலை, ஜெபமாலை அருளின் மாலை, ஜெபமாலை நம்பிக்கையின் மாலை. அன்புக்குரியவர்களே, இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நாம் அன்னையை மட்டும் புகழ்வதோடு நிறுத்திவிடவில்லை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகள், உயிர்ப்பு, அவர் நம் வாழ்வுக்கு விட்டு சென்ற மறைபொருளை நாம் சொல்லி ஜெபிக்கிறோம். எனவே இந்த ஜெபமாலையினால் நமக்கு ஒரு ஆன்மீக வாழ்வு நிறைவாகவே கிடைக்கிறது. எல்லா நேரங்களிலும் இந்த ஜெபமாலை ஜெபிக்கப்படுகின்ற பொழுது இந்த ஜெபமாலையினால் நமக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. ஒரு பாதுகாப்பான கேடயமாக, கவசமாக, அரணாக, கோட்டையுமாக இருக்கக்கூடியது இந்த ஜெபமாலை தான் என்று மறைந்த திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் மிக அழகாக கூறுகின்றார். நாம் அனைவரும் ஜெபமாலையின் வீரர்கள். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நாம் அனைவரும் அன்பின் சீடர்களாக மாறுகின்றோம். இயேசுவை நம் வாழ்வில் பிரதிபலிக்கின்றோம். அன்னை மரியை புகழ்ந்து, மரியே எங்களுக்கு வாழ்வை தருவாயே, மரியே எங்களுக்கு நிறைவான வாழ்வை பெற்றுத் தருவாயே, மரியே நீர்தான் எங்களுக்கு பரிந்துரை செய்து எங்கள் வாழ்வை வளப்படுத்துவாயே, செழுமைப்படுத்துவாயே என்று அன்னை மரியிடம் நாம் கேட்கிறோம். யுகம் யுகமாய் கழிந்து செல்கின்ற காலத்தில், பிணமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில், வாழ்வு கேள்விக்குறியாக மாறுகிறதே என்று இருக்கக்கூடிய தருணங்களில் நாம் இந்த அன்னையை தேடி வர வேண்டும். சோவியத்தில் அடிமைகளை மொட்டையடித்து அவர்கள் தலையின் மீது குதிரை தோலை எடுத்து பரப்பி அந்த முடி வளரக்கூடாது என்பதற்காக குதிரை தோலை தலையில் போடுகின்ற பொழுது அந்த முடியானது மேல் நோக்கி வளராமல் கீழ் நோக்கி வளர்கிறது. அவ்வாறு கீழ் நோக்கி வளரக்கூடிய முடியானது உள்ளே செல்கின்ற பொழுது அவர்கள் வலியினால் துடிக்கின்றார்கள்.
துவழுகின்றார்கள், அழுகின்றார்கள். தங்களுடைய வலியை யாரிடம் சொல்வது என்று தவித்து கொண்டே இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஈன்று புறம் தந்த தாயை அவன் மறந்து விடுகின்றான். சான்றோனாக்கிய தந்தையை மறக்கிறான். இரத்த சொந்தங்களை உறவுகளை மறக்கிறான். நட்பினை கொடுத்த நண்பர்களை மறக்கின்றான். ஆனால் ஜெபமாலை ஜெபித்தோம் என்றால் ஒருவேளை நம் வாழ்வில் காயங்கள் இருந்தாலும் அந்த காயங்கள் நமக்கு வலிப்பது இல்லை. இல்லாமை இருந்தாலும் அது நமக்கு வருத்தத்தை தருவதில்லை. ஆனந்தம் குறைவதில்லை. துன்பக்கடல் வற்றி போகின்றது, அமைதி ஓங்குகின்றது, வாழ்வு செழிப்பான வாழ்வை நோக்கி செல்கின்றது. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது என்றால் ஜெபமாலை தொடர்ந்து ஜெபிக்கப்படுகின்ற பொழுது, அருள் மிக பெற்றவளே வாழ்க என்று சொல்கிற பொழுது நாமும் அந்த அன்னையை போற்றி புகழ்கின்றோம். நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுகின்றோம். ஏற்றமிகு எழில்மிகு ஏதென்ஸ் நகர வாலிபர்களே, நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ உங்களை நான் அழைக்கிறேன். சாக்ரடீஸ் ஆகிய நான் உங்களை அழைக்கிறேன். அறிவு உன்னையே நீ அறிந்து கொள். அன்று ஏதென்ஸ் நகர வாலிபர்களை எல்லாம் சாக்ரடீஸ் அழைத்ததைப் போல இன்று நமக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அனைவரும் வாருங்கள், இந்த ஜெபமாலையை நம் வாழ்வாக்குவோம். ஜெபமாலை ஜெபிப்போம், வெற்றி அடைவோம். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு நம் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும். இந்த ஜெபமாலை எனக்கு பிடித்த ஜெபம் என்று மறைந்த திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் மிக அழகாக கூறுகின்றார். எனவேதான் அன்பில் எரியும் அன்னையவளின் இதயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அழகில் ஜொலிக்கும் அவளது கண்களின் தூய்மை நமக்கு கிடைக்க வேண்டும். ஒளியில் பிரகாசிக்கும் அவளது ஆன்மாவை நாம் கொண்டிருக்க வேண்டும். அருளில் உதயமாகும் அவளது வாழ்வை எடுத்துக்காட்டான வாழ்வாக நாம் கொண்டாட வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக ஜெபமாலை ஜெபித்து பார்ப்போம். தனிப்பட்ட விதத்தில் ஜெபிப்போம், குடும்பமாக ஜெபிப்போம். குடும்பமாக ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுச் செல்லலாம். இந்த ஜெபமாலை மாதம் ஜெபமாலை அன்னையை புகழக்கூடிய மாதம். ஏன் இந்த ஜெபமாலை மாதத்தில் மட்டும்தான் நான் ஜெபமாலை ஜெபிப்பேன் என்பது அல்ல. மாறாக ஒவ்வொரு நாளும் எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ ஜெபமாலை ஜெபிக்கக்கூடிய செயல் வீரர்களாக நாம் மாற வேண்டும். ஜெபித்தால் நமக்கு வெற்றி உண்டு. ஜெபித்தேன், எனக்கு வெற்றி கிடைத்தது என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை ஜெபிப்போம்.
இயேசுவின் மறைபொருளை நம் வாழ்வாக்குவோம். ஒவ்வொரு நேரமும் அருள்மிக பெற்றவளே என்று சொல்கின்ற பொழுது அந்த அருளானது நமக்கும் கிடைக்கும் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஜெபிப்போம் ஜெபமாலையை, பெறுவோம் வெற்றியை. அன்னை நம்மோடு இருக்கின்ற பொழுது எல்லா நேரத்திலும் வெற்றி. அன்னை நம்மிடமில்லை என்றால் நமக்கு தோல்வி. எனவே நாம் வெற்றியின் வீரர்கள், செயல் வீரர்கள், நம்பிக்கையின் வீரர்கள், ஜெபமாலை ஜெபிக்கும் அன்பின் சீடர்கள். ஜெபிப்போம் ஜெபமாலை, ஜெயமே நமக்கு.